ஷீரடி சாய்பாபாவே துவாரக தேங்காயை ஆலயத்திற்கு அளித்த அதிசயம். ஷீரடியில் சாய்பாபா வாழும் காலத்தில் இருந்தே துவாரகா என்ற இடத்தில் மட்ட தேங்காய் வைத்து வழிபட்டு எடுத்து வருவது வழக்கம். இதே போன்ற வழக்கம் வேறு ஓர் ஆலயத்திலும் உள்ளது என்றால் மிகவும் வியப்பாக இருக்கிறதல்லவா? ஆம், அந்த ஆலயம்தான் சென்னையில் இருந்து செங்கல்பட்டு செல்லும் பாதையில் மறைமலை நகர் சாமியார் கேட் அருகில் பவானி நகரில் அமைந்துள்ள தான் தோன்றி ருத்ரஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆயுர்தேவி ரிஷிகள் பீடம். இந்த ஆலயத்தில் ஷீரடி சாய்பாபா பூமியை பிளந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களுடன் தோன்றியது அனைவரும் அறிந்த ஒன்று. அதே போன்று எண்ணற்ற அதிசயங்களை சாய்பாபா இந்த ஆலயத்தில் நடத்தி கொண்டிருக்கிறார். அதில் ஓர் முக்கியமான அதிசயத்தக்க நிகழ்வுதான் இந்த ஆலயத்தில் துவாரக தேங்காய் வந்த அதிசயம். ஓர் நாள் ஒரு வயதான முதியவர் இந்த ஆலயத்திற்கு வந்து சீரடி சாய்பாபாவின் அபிஷேக தீர்த்தம், வேப்ப மரத்தின் இலைகள் மற்றும் துவாரகாவில் பூஜிக்கப்பட்ட 9 மட்ட தேங்காய்களை கொண்டு வந்து கொடுத்தார். துவாரக மட்ட தேங்காயின் சிறப்பு என்னவென்றால், மட்ட தேங்காய் முழுவதும் உரிக்காமல் ஒரு சிறிய பகுதி மட்டும் விட்டு விட்டு உரித்திருப்பார்கள். இதுவே துவாரக தேங்காயின் தனித்துவம். அதே போன்று 9 மட்ட தேங்காய் இந்த பையில் இருந்ததைக் கண்டு வியந்தனர். இதை கொடுத்து சென்ற முதியவர் சிறிது நேரத்தில் காணவில்லை. அங்கு உள்ள அனைத்து பக்தர்களும் அந்த அற்புத நிகழ்ச்சியை கண்டனர். வருகை தந்த பெரியவர் எங்கு சென்றார் என அனைவரும் தேடினார்கள். இந்த ஆலயத்திற்கு புதிதாக யார் வருகை தந்தாலும் அங்கு உள்ள வருகை பதிவேட்டில் தங்களின் முகவரி மற்றும் தொலைபேசி எண் எழுதுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். அன்று அங்கு வந்த முதியவரிடமும் தொலைபேசி எண் வாங்கப்பட்டிருந்தது. உடனே அந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டனர். அந்த அழைப்பு வெளியூருக்கு சென்றது. அந்த அழைப்பை எடுத்தவரிடம் விவரங்களை கூறி விசாரித்தனர். அதற்கு அவர், இது என்னுடைய தொலைபேசி எண், நான் எங்கும் வரவில்லை என்றார். எனக்கு உடல்நிலை சரியில்லாததால் என்னால் வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியாது என்றார். ஆனால் நீங்கள் சொல்லும் பெயர் என்னுடைய பெயர்தான் என்றும் வீட்டு முகவரியும் சரியானது என்றும் அந்த ஆலயத்திற்கு வந்தது நான் இல்லை என்று கூறினார். இதை கேட்டதும் ஆலயத்தில் இருக்கும் அனைவருக்கும் வியப்பு ஏற்பட்டது. அப்படியென்றால் அங்கு வந்தது யாராக இருக்கக்கூடும் என புரியாமல் திகைத்தனர். பின்னர் இங்கு வருகை தந்து இந்த மட்டை தேங்காய்களை கொடுத்தது சாட்சாத் அந்த சாய்பாபாதான் என முடிவுக்கு வந்தனர். அன்று முதல் இந்த ஆலயத்தில் அனைத்து பக்தர்களுக்கும் சாய்பாபா பாதத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட மட்டை தேங்காய் வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த மட்டை தேங்காயுடன் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜி அம்மா அவர்கள் திருக்கரங்களினால் எழுதிய எந்திரங்களை அதனுடன் வைத்து பூஜை செய்த பிறகுதான் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதனை வாங்கிச் செல்லும் பக்தர்கள் ஒரு நாள் முழுவதும் தங்கள் வீட்டின் பூஜை அறையில் வைத்து பூஜிக்க வேண்டும். மறுநாள் காலை மிகவும் சுத்தமாக தங்களின் இல்லத்திற்கு வெளியில் உள்ள வாசல் படியில் கட்ட வேண்டும். அப்படி செய்தோமே ஆனால் நம் வீட்டை எந்த விதமான தீய சக்திகளும் அண்டாது. அதே போன்று நம் இல்லத்திற்கு நமக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் யார் வந்தாலும் அந்த தீய எண்ண அலைகளை இந்த வாயில் புறத்தில் இருக்கும் துவாரக தேங்காய் உள்வாங்கிவிடும். அதனால் அவர்கள் தீங்கான எண்ணத்தில் வந்தாலும் அந்த தீமையானது நம்மை அண்டாத தடுக்க இந்த தான் தோன்றி ருத்ரஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆயுர்தேவி ரிஷிகள் பீடத்தில் கொடுக்கப்படும் துவாரக தேங்காய் உறுதுணையாக உள்ளது. இந்த துவாரக தேங்காயின் தன்மை 48 நாட்கள் மட்டுமே. அதன் பின்னர் வேறு ஒரு புது துவாரக தேங்காயை வாங்கி கட்ட வேண்டும். அந்த பழைய தேங்காயை ஏதேனும் நீர்நிலைகளில் மட்டும்தான் போட வேண்டும், வேறு எங்கும் போடக்கூடாது. இப்படி செய்து வர நம்மை எந்த விதமான திருஷ்டியோ தீய சக்தியோ கெட்ட எண்ணங்களோ நம்மையும் நம் வீட்டையும் அண்டாது வாழலாம். இப்பேற்பட்ட உன்னதமான துவாரக தேங்காயை தான் தோன்றி ருத்ரஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆலயத்திற்கு வந்து வாங்கி பயன் பெறுவோம். தான் தோன்றி ருத்ரஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆயுர்தேவி ரிஷிகள் பீடம், எண் 25, பவானி நகர், பேரமனூர், சாமியார் கேட், மறைமலை நகர். செல் 7299505047 மற்றும் 9094915052. இது போன்ற அற்புத வீடியோக்களை காண லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.